ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு தட்சிணாமூர்த்தி பகவான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. ஓம் முருகா சரவண பவ குகாய நமக. உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி. இப்ப நம்ம எதுன்னு பாக்குறோம்னா, பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேச ராசிக்கான ராசி பலன்களை பார்க்கிறோம். இந்த ராசி பலன்கள்லாம் கிரகங்கள் எங்கெங்க மாறி இருக்கு, அதனால நமக்கு என்ன பலன்கள் மாறி இருக்கு அப்படிங்கிறதையும், ஒவ்வொரு ராசியிலையும் இருக்கக்கூடிய, இப்போ உங்க ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்குமான சுப நாட்கள், பிப்ரவரி மாதத்திற்கான சுப நாட்கள் எது எது, அசுப நாட்கள் எது எது, யோக நாட்கள் எது எது அப்படிங்கிறதையும் தெளிவா பின்னாடி எழுத்து வடிவில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்க ஒரு சின்ன ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க ஒரு காரியத்துக்கு போறப்ப அல்லது இன்னைக்கு நாள் நமக்கு எப்படி இருக்கு, ஃபேவரா இருக்கா, நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுட்டு அதுக்காக அதை வச்சுட்டு நீங்க செயல்படுறப்ப உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியா இருக்கும். அடுத்தது உங்க ராசிக்கான சந்திராஷ்டமங்கள். சரி, இப்ப ராசி பலனை பார்க்கலாம். அன்பான மேச ராசி நேயர்களே, உங்க ராசிநாதன் உங்க ராசிக்கும் ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்கும் அவர் தான் அதிபதி. அப்போ உங்க ராசிநாதன் இந்த மாதம் தைரிய வீரிய சகோதர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. அதுவும் வக்கரகதியில. வக்கரகதியில ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா ரொம்ப வேகமா தான் இருக்கும். அப்போ முயற்சி ஸ்தானத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் இந்த மாசம் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு பாக்கியாதிபதியும் விரயாதிபதியுமான குரு பகவானுடைய சாரம் வாங்கியிருக்கிறார். அப்ப பாக்கியாதிபதி உங்களுக்கு சாரம் கொடுத்த குரு பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல வக்கரம் நிவர்த்தி ஆகிறார். நாலு ரெண்டாம் தேதியே வக்கரம் முடிஞ்சு வக்கரம் நிவர்த்தி ஆகிறார் குரு பகவான். அதனால தனத தனஸ்தானத்துல பாக்கியாதிபதி இருக்கிறது ரொம்ப ரொம்ப மிகச்சிறந்த தனவரவு கொடுக்கும். அதே சமயம் அதுக்கு ஈக்குவலா இன்னொரு தனவரவு கொடுக்கக்கூடியது யார் அப்படின்னா சுக்கிர பகவான். அப்ப சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இந்த மாதம் உச்ச நிலையில இருக்கிறார். அப்ப சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதி. இரண்டுங்கிறது தனமாக்கு குடும்பம், ஏழுங்கிறது கூட்டு தொழில் வியாபாரம் நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய இடம். அப்ப கூட்டு தொழில் கூட்டு தொழிலுக்கும் தனஸ்தானத்திற்கும் உண்டான சுக்கிர பகவான் பனிரெண்டாம் இடத்துல உச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்ப உச்சம் அடையிறப்ப கலைத்தொழில் இருக்கிறவங்களுக்கு, வெளிநாடு வியாபாரம் பண்றவங்களுக்கு, நகை வியாபாரம் பண்றவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த ஒரு லாபம் வரும். ஆனா அதே சமயம் அது விரயஸ்தானம் அப்படிங்கிறப்ப வரக்கூடியதெல்லாம் விரயமா போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதனால விரயத்தை சுப விரயமா மாத்தி நம்ம தக்க வச்சுக்கிறது நம்ம கிட்ட தான் இருக்கு. அடுத்தது பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கனால உங்களுடைய மனைவிக்கு மருத்துவ செலவுகள் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கூடவே ராகு பகவான் இருக்கிறார். மருத்துவ செலவு கட்டாயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூருக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இது ஒரு அற்புதமான மாதம். வெளியூர் நாட்டுக்கு வியாபார ரீதியா பண்றவங்க, ஏன்னா சுக்கிரன் உச்சமாயிருக்கிறாரு, ஏழாம் இடத்து அதிபதி. வெளிநாட்டை குறிக்கக்கூடிய வெளியூரை குறிக்கக்கூடிய ராகு பகவானும் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் வெளிநாட்டு தொடர்பை எளிதாக்கி கொடுத்துருவாங்க. அதனால வெளிநாட்டுக்கு முயற்சி பண்றவங்களுக்கும் வெளிநாட்டு வியாபாரத்துக்கு முயற்சி பண்றவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும், ஆறுங்கிறது ரணருணராக சத்ருஸ்தானத்தை அவர் என்ன மூன்று ஆறுக்கு அதிபதியான புதன் பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல, ராசிக்கு பத்தாம் இடம், பத்தாம் இடங்கிறது தொழிற்ஸ்தானம், கர்மஸ்தானம், சொந்த தொழில். அப்ப சொந்த தொழிலுக்காக கடன் வாங்க வேண்டியது இருக்கும். காலி நிலத்தை வாங்கி போடலாம். புதன் அப்படிங்கிறது காலி நிலம், வியாபாரம், அடுத்தது நண்பர்கள், வங்கி, எழுத்து, இதுக்கெல்லாம் காரணமா இருக்கிறதுனால இது சார்ந்த விஷயங்களுக்கு நீங்க கடன் வாங்க வேண்டியது இருக்கும். அப்போ அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பதினொன்னு ரெண்டு வரைக்கும் தான் இந்த நிலை. பதினொன்னு ரெண்டுக்கு மேல ஆறாம் இடத்து அதிபதி பதினோராம் இடத்துக்கு போறார், லாபஸ்தானத்துக்கு போறாரு. லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால லாபமா அப்படின்னா இல்ல, கடன் தான் அதிகமா வரும். ஆறாம் இடத்து அதிபதி போய் பதினோராம் இடத்துக்கு போனோம்னா இன்னும் கடன் அதிகமாயிடும். அதனால காலி நிலம் வாங்குறது விற்கிறதுல, வியாபாரத்துல, நண்பர்கள் விஷயத்துல நீங்க பதினோராம் தேதிக்கு மேல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அடுத்து ஒரு ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியான சூரிய பகவான். சூரிய பகவான் தான் தந்தை, அரசு, குழந்தைகள் எல்லாத்துக்கும் காரணம். அப்போ ஐந்தாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்துல திக்பலம் அடைகிறார். அப்ப வந்து குழந்தைக்கு முயற்சி பண்ணி இது வரைக்கும் வந்து ஆண் வாரிசு இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டு இருக்கிறவங்களுக்கு ஆண் வாரிசு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். அதே சமயம் அரசு துறையில் வந்து இது வரைக்கும் ஒரு தகவலே வரலையே, ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்து இது வரைக்கும் வரல அப்படிங்கிறப்போ அரசு துறையில் வந்து அனுகூலமான செய்திகள் அல்லது அரசு துறைக்கு ஒப்பந்தம், வேலை வாய்ப்பு இதையெல்லாம் நீங்க முயற்சி பண்றவங்களுக்கு அரசு துறையிலேயே வேலையில் இருக்கிறவங்களுக்கும் இதெல்லாம் வந்து ஒரு அற்புதமான காலகட்டம். இப்போ பதிமூணாம் தேதி வரைக்கும் தான் சூரிய பகவான் மகரத்துல இருப்பார், பத்தாம் இடத்துல. பதிமூணாம் தேதிக்கு மேல சூரிய பகவான் பதினோராம் இடத்துக்கு வர்றார். ஐந்தாம் இடத்து அதிபதி பதினோராம் இடத்துக்கு வர்றதுனால நீங்க குழந்தைகளுக்கு முயற்சி பண்றவங்களுக்கும் தந்தையினுடைய செல்வாக்கு, அரசுடைய அரசு மூலமா கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் ஆதாயங்கள் எது எதெல்லாம் தடைப்பட்டிருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஒரு அருமையான ஒரு காலகட்டம். ஆனாலும் அவரும் வந்து என்ன பண்றாருன்னா சூரிய பகவானும் ராகு பகவானுடைய சாரம் வாங்கியிருக்கார். ஆக பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு தனவரவை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த நேரத்துல எல்லாமே பெரும்பாலான கிரகங்கள் பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானுடைய சாரத்தையும் பனிரெண்டாம் இடத்து அதிபதியான குரு பகவானுடைய சாரத்தையும் அதிகமா வாங்கியிருக்கிறதுனால விரயங்களை சுப விரயங்களா மாத்திட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ரெண்டாவது, இந்த மாசம் நீங்க உங்களுக்கு வரக்கூடிய செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சூரிய பகவானையும் சனி பகவானையும் குரு பகவானையும் வணங்குறது, சுக்கிர பகவான். இப்ப பாருங்க, இந்த மாசம் எல்லாமே வழிபாடுகளை மட்டும் நீங்க அதிகப்படுத்திட்டீங்கன்னாவே போதும். சிவன், பெருமாள் கோயில் ரெண்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு போதும். ஏன்னா அங்கேயே சுக்கிரனை வழி, மகாலட்சுமி வழிபாடு, சனீஸ்வர பகவான் வழிபாடு, சூரிய பகவான் சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, இது எல்லாமே இந்த வழிபாடுகளையே குறிக்குது. அதனால திருக்கோயில்களுக்கு போயிட்டு வர்றதும், குலதெய்வத்தை வழிபடுவதும், ஊனமுற்றோருக்கு உதவுவதும், அதே மாதிரி வயசானவங்களுக்கு உதவுறது, குழந்தைகள் குழந்தை வேணும்னு நினைச்சீங்கன்னா ஏழை குழந்தைகளுக்கு உதவி பண்ணுங்க. அப்பதான் நமக்கு அந்த ஒரு சப்போர்ட் நமக்கு ஈஸியா கிடைக்கும். இதெல்லாம் நீங்க செய்யறப்ப இந்த மாசம் உங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே கிடைக்கக்கூடிய உங்களுடைய அபிலாசைகள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த பிப்ரவரி மாதம். பிப்ரவரி மாதம் மிக மிக ஒரு சிறந்த மாதம். இது பின்னாடி உங்களுக்கு சுப நாட்கள், அசுப நாட்கள், யோக நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. அதை நீங்க ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. அன்னன்னைக்கு உங்களுக்கு இது ஒரு வழிகாட்டியா நீங்க எடுத்து பார்த்துட்டு நீங்க வச்சுக்கலாம். செய்யலாமா வேண்டாமா, நீங்க எங்கேயா போகணும்னு போகலாமா வேண்டாமா, அன்னைக்கு நாள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டியா கொடுக்கப்பட்டிருக்கிறது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கிற வரைக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம்.